ஹாய் ஹலோஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது நாங்கள் வச்சுருக்க செடி எல்லாம் உங்கள்கிட்ட வந்து காட்ட போகிறோம். அப்புறம் இந்த செடியெல்லாம் நாங்கள் எப்படி நட்டிருக்கோம் இதெல்லாம் வந்து தெளிவாக டீட்டெயில்ஸ் வந்துட்டு சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் வச்ச வந்து மரம் வந்துட்டு இந்த புளியா மரம் தான். இதில் வந்து நிறைய காய் கூட காய்ச்சிருக்கு பாருங்கள். ஆனால் எனக்கு வந்து புளிய காய்னால் ரொம்ப பிடிக்கும். உப்பு மிளகாயில் போட்டு சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு இந்த சப்போட்டா தான். இது வந்து சப்போட்டா இலை வந்துட்டு இப்படி தான் இருக்கும். எனக்கு இந்த இலை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்துட்டு ஒரு மாதிரி லைட் க்ரீன் எனக்கு பிடிச்ச கலரில் வந்து இருக்கும். இந்த இலை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக. இங்கே கூட ஒரு காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். 3 காய் காய்ச்சிருக்கு. இன்னும் ஃபஸ்ட்டு காய் கூட எதுவுமே காய்க்கல. அப்புறம் இது வந்து செகண்டு சப்போட்டா செடி. இதுலேயும் வந்து காய்ச்சிருக்கு, 2 காய்ச்சிருக்கு. அப்புறம் மூணாவது சப்போட்டா செடி. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சோம். கொஞ்சம் பெருசாக இருக்கும் எல்லாத்த விட இது. ஓகே, நெக்ஸ்ட்டு என்னன்னா சிவப்பு கொய்யா. இது வந்துட்டு சின்னதுலேயே காய் காய்ச்சிரும். இதில் நிறையா வச்சுருக்கு, பூ கூட நிறையா வச்சுருக்கு. இதில் ஆல்ரெடி ஒரு பழம் பழுத்துடுச்சு. செம்ம இனிப்பாக இருந்தது ஃபஸ்ட்டு பழம்னால. இதில் தான் நிறைய காய் காய்க்குதே. அதுவும் இல்லாமல் இன்னும் நிறையா பூக்கள் வச்சுருக்கு. அதில் நிறையா பழம் பழுக்கும். நெக்ஸ்ட்டு கொய்யா பழம் காட்டுறேன். இது வந்து செகண்டு கொய்யா அந்த சிவப்பு கொய்யா. இதில் வந்துட்டு ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கு. இது நாங்கள் செகண்டாக தான் வாங்கினோம். அதுவும் இல்லாமல் இது என்ன கீரல்னு பார்க்குறீங்களா? என் தம்பி வந்துட்டு பழம் பழுத்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கீறி பார்த்தா அதனால அந்த மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நான் காட்ட போகிறது ரொம்ப பிடிச்ச செடி என்ன தெரியுமா? ஹைபிஸ்கஸ் பூ, ஹைபிஸ்கஸ் பிளான்ட்டு. பாருங்கள், ஆல்ரெடி முட்டு வச்சுருக்கு. ஆல்ரெடி இது வந்து 2 பூ பூத்துருக்கு. ரெண்டுமே நான் தான் வச்சுக்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு காட்ட போகிறது லெமன் பிளான்ட்டு. இதில் இன்னும் ஒரு லெமன் கூட இன்னும் வரல. இது வந்துட்டு சின்னதுனால, இது பெருசானா தான் வரும். நெக்ஸ்ட்டு ரொம்ப எங்கள்கிட்ட இருக்கிறதே பிக்கான முருங்கை மரம் தான். இதில் வந்து நிறைய நாங்கள் முருங்கை ஆல்ரெடி எடுத்துட்டோம். ரொம்ப பெருசாக வந்துருச்சு முருங்கைக்காய். அதுவும் இல்லாமல் சீக்கிரமே வந்து வந்துடும். அதுவும் இல்லாமல் இது நாட்டு முருங்கைக்காய் கிடையாது, ஒரு மாதிரி சாதா இந்த மாதிரி தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பிஞ்சு வச்சுருக்குன்னு. இந்த மாதிரி பிஞ்சு எனக்குன்னா ரொம்ப பிடிக்கும். அது சுருண்டு சுருண்டு இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு செடி வந்துட்டு வாட்டர் ஆப்பிள் செடி தான். ஆனால் இது வந்து காஞ்சிச்சு, தண்ணி பற்றாம இப்போ இவ சம்மரில், அதனால் சம்மர்னாலும் நிறையா வாட்டர் ஊற்றணும். இது வந்துட்டு வாட்டர் ஆப்பிள். நெக்ஸ்ட்டு இது வந்து சின்ன செடியாக இருக்கனால தான் இன்னும் பழம் பழுக்கல, இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். நெக்ஸ்ட்டு என்னன்னா ஒயிட் கொய்யா. இதில் வந்துட்டு ஒரே ஒரு பழம் தான் பழுத்துச்சு. அதை நாங்கள் பிச்சு சாப்பிட்டோம். இன்னும் வேறு எதுவும் பழுக்கலை. ஒயிட் கொய்யா அவ்வளோவா சீக்கிரம் பழுக்காது, இன்னும் காயும் வைக்கல. கொய்யா பழம் பழுக்கிறக்கே வந்துட்டு ஒரு 2-3 மாதம் ஆகும். நெக்ஸ்ட்டு செடி வந்து காட்டுறேன். நெக்ஸ்ட்டு மாங்காய் தான். இந்த மாங்காய் அடிக்கடி காஞ்சி காஞ்சி விழுந்துடும். சம்மர் வேறையா காஞ்சி விழுந்துருச்சு. அடிக்கடி காஞ்சி விழுந்துடும், அதாவே தழைஞ்சிக்கும். நெக்ஸ்ட்டு காட்ட போகிறது லெமன் தான். இது வந்துட்டு சின்ன லெமன் தான். நாங்கள் 2 லெமன் செடி வச்சுருக்கோம். இதுலேயும் இன்னும் காய் காய்க்கலாம். ஆனால் இது நம்ம செம்மையாக தழைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு தென்னை மரம். இது சின்னதாக தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு ரொம்ப சின்னது வந்து சீக்கிரம் வளர்ந்துருச்சு. எனக்கு பார்த்தா அப்படி தான் தெரியுது, சீக்கிரமே வளர்ந்துருச்சு இது. அப்புறம் இன்னொரு தென்னை மரம் வச்சுருக்கோம். இது அதை விட கொஞ்சம் பெருசு தான். அப்புறம் நாங்கள் வெளியும் அப்புறம் இன்னொன்று காட்டுறேன். இன்னும் 2 தென்னை மரம் இருக்குது. அடுத்து வந்துட்டு பிங்க் அரளி. எனக்கு இந்த நேம் வராது. பிங்க் அரளி. இது வந்துட்டு சின்ன செடி தான், ஆனாலும் பூ பூக்கும் டெய்லியும். பூ பிச்சிட்டோம் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் காலையிலே பிச்சோம், இப்போ திரும்ப பூத்துருக்கு. இது எல்லா செடியுமே நாங்கள் வந்துட்டு கடையில் வாங்கி நட்டது தான். எதுவுமே விதை போட்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்படியே நாங்கள் வந்து அப்படியே வரிசையாக அப்படியே லைனாக அப்படியே நட்டு வச்சுருக்கோம். அதுவும் இது வந்து நாங்கள் காட்டுக்குள்ளே தான் நட்டு வச்சுருக்கோம். எல்லாம் இந்த மாதிரி நான் சொல்லிகிட்டு இருந்ததெல்லாம் இந்த லைனை அப்படி சொல்லிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு நான் காட்ட போகிறது வந்துட்டு பாதாம் மரம் தான். இது வந்து வெயிலுக்கு கொஞ்சம் காஞ்சி விழுகுது எல்லாம். இதுதான் நாங்கள் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டாக நட்டு வச்சதே இதுதான். ஆனால் அதுக்கு முன்னாடி நட்டு வச்சது அந்த புளியா மரம் தான். இது வந்துட்டு பாதாம் ஆல்ரெடி முளைச்சிது, இப்போ வந்து முளைக்கல, இன்னும் பெருசாக தான் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது முருங்கை மரம். இது வந்துட்டு நாட்டு முருங்கை மரம், அதனால டக்குன்னு வளராது. இன்னும் அதில் முருங்கைக்காய் எதுவுமே வைக்கல. ஆல்மோஸ்ட் நாங்கள் முருங்கைக்காய் எல்லாமே வந்துட்டு நாங்களாக விதை போட்டு வந்து வளர்த்தது தான். அந்த ஸ்டெம் அந்த இருக்குல்ல ஸ்டெம் எடுத்து வச்சு அதான் வளர்ந்தது. இது வந்து செகண்ட் முருங்கைக்காய். இது வந்து கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க. காட்டில் ஆல்ரெடி எல்லாத்துக்குமே வளரும். அது பாட்டுக்கு நம்ம போனாலும் போடாட்டியும் அதை காட்டில் வந்துட்டு வளரும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து இன்னொரு புளியா மரம். இதுலேயும் நிறையா காய் பழம் கூட நிறையா புளி வந்து காய்ச்சிருக்கு. இது வந்து இன்னொரு புளியா மரம். சம்மருக்கு எல்லாம் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. புளியா மரம்னா அவ்வளோவா தழைக்காது. சரி, நெக்ஸ்ட்டு காட்டுறேன். இது வந்துட்டு பாதாம், சின்ன பாதாம் செடி.
இப்போ நான் வந்து காட்ட போகிறது அவுட்டில் இருக்க இதில் வந்துட்டு காட்டுக்குள்ளே இன்னராக இருந்தது கேட் போட்டு, இப்போ அவுட்டராக இருக்கிறத வந்து நான் காட்ட போகிறேன். இந்த மரம் பேர் என்னன்னு தெரில, ஆனால் எங்கள் வீட்டில் பெருசாக இருக்கும், வீட்டுக்கு நடுவில் முன்னாடி. ஆனால் இதில் வந்து ரெட் கலர் பூ பூக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு இது வந்து தேக்கு மரம்னு சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக இருக்குது எங்கள் வீட்டிலையே. ஆனால் நிறையா குப்பை போடும் இது. வாசல்லலாம் வந்துட்டு இலையா வந்து போடும். இது கூட சொன்னல தென்னை மரம் வெளியே காட்டுறேன்ட்டு, இதுதான். அது வந்துட்டு ஆண் வந்து தேங்காய் மரம்னு சொன்னாங்க. அதனால் எதுவும் அதில் வந்து தேங்காய் இளநீ எதுவுமே பூக்காது. ஆனால் இதில் வந்துட்டு நிறையா இளநீ தேங்காய் எல்லாம் வரும். நாங்கள் வந்து எடுத்து நாங்களே யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்து வந்துட்டு நீம் ட்ரீ இருக்குது, ரொம்ப பெருசாக போகும் லாங்காக. இப்போ நான் காட்ட போகிறது வந்துட்டு பனானா ட்ரீ, வாழை மரம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பாத்ரூம் பக்கத்தில் வந்துட்டு இந்த வாழை மரம் வந்துட்டு இருக்குது. நான் கொஞ்சம் ஒரு 10 வாழை மரம் இருக்குது. நல்லா இலை காய்க்கும், நல்லா வாழைப்பழம் வாழைக்காய் எல்லாம் வாழை இலைலாம் கொடுக்கும். அங்கிட்டு இருக்க அந்த சைடு, ஓகேவா? தான் இந்த அப்புறம் லாஸ்ட்டாக இந்த மரம் எங்கள் வீட்டுக்கு சைடில் இருக்குது. அப்புறம் அவ்வளோதான், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் அண்ட் ஷேர் கொஞ்சம் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்காக நிறைய வீடியோ போடுறேன், ஆனால் நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஓகே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இதே மாதிரி நிறையா வீடியோ நான் போடுறேன்.